எனக்கு பிடித்தமான ஒரு புறநானூற்று ஓமை ஒரு மூதாட்டியிடம் கேட்கிறார்கள் அம்மா பிள்ளை எங்க காணும் அப்படின்னு கேட்கிறாங்க ஐயா அவன் எங்க இருக்கான்னு தெரியாது அவன் இருந்த கொகை இந்த வயிறு புலி தந்துமா கொகையிலேயே போருக்கு போயிடுச்சு முன்னணியில இருப்பான் கண்டிப்பா இருப்பான் திரும்பி வருவான் நம்பிக்கிட்டு தான் இந்த கொகை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாய் சொன்னாளாம் புலி சேர்ந்து போகிய கல் அவளை போல ஈன்ற வயிறோ இதுவே அப்படின்னு சொல்றா அப்படி வந்தவர் இவர் அதனால்தான் சொன்னேன் இவருக்கு எதுக்கு பொன்னாட அந்த தோலை தொட்டு பார்த்தாலே தெரியுது அதுதான் பொன்னாடை அவர் அதை போர்த்தி கொண்டு விட்டார் நீங்கள் போர்த்தி விட்டீர்கள் நீங்கள் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறீர்கள் மறந்து விட வேண்டாம் நாம் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறோம் கவலைப்பட வேண்டாம் அவருடைய இந்த நாற்பது ஆண்டு அரசியல் வாழ்வு சாதாரணமானது அதைத்தான் சொன்னேன் நான் தழும்பு தொட்டு பார்த்தேன் யார் என்ன என்ன முக்கியமே கிடையாதுங்க பெரும்பான்மையை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களை சாட வேண்டியது நம் கடமை அண்ணா சொல்லியிருக்கிறார் தேசிய பறவை மயிலாகிவிட்டது பாப்புலேஷன் கணக்கெடுத்தால் காக்கைதான் தேசிய பறவை இதான் கலர் இதுல கூட பல வண்ணங்கள் சேர்த்துக்கங்க ஆனா எல்லா கலரும் இதுக்குள்ள இருக்கு யாராவது சயின்டிஸ்ட் கிட்ட கேட்டு பாருங்க சொல்லுவாங்க இவர் பாரன்சிக் எக்ஸ்பர்ட் அவர் சொல்லுவார் அது கலைஞர் மூதறிஞர் அவர்கள் இவர் ஜெனரல் அப்படின்னு விட்டாரு எந்த விதமான ஜெனரல் அவர் அம்பேத்கர் எனும் படையின் ஜெனரல் ஆஃப் லேபர் இட் இஸ் டிவிஷன் ஆஃப் லேபர் நீதான் நானும் சும்மா போராடி என்று சொல்ற வார்த்தை அது ஆங்கிலத்தில் சொன்ன காரம் தெரியவில்லை சாதி தான் இந்தியாவின் பலவீனம் சாதிய தடைகள் நீக்கப்பட்டால் நீக்கப்பட்ட பின்புதான் பட்டால் இல்லை அதற்கு பிறகுதான் நாம் ஒரே தேசமாக ஒரே மக்களாக இணைய முடியும் சை ஒேட் கிடையாது யார் வேணா சொல்லுங்க ஆனா அந்த பேர் இருக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல அப்படி அரசியல் மயப்படுத்துவர்கள் எல்லாருமே ஆச்சரியத்துக்குரியவர்கள் அற்புதமான மனிதர்கள் அடிக்கடி வரமாட்டார்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரொம்ப ஈஸி இதே பறை இந்த பாடல் இல்லாமல் போர்க்குரலாக ஒலித்தால் இங்கிருந்து வெளியே போகும்போதே ரத்தம் செஞ்சு வைக்க முடியும் ஆனால் அவர் எப்பவுமே நான் பார்த்திருக்கேன் இதோ வாய்ப்பு அரசியலில் உங்கள் கதையை சொல்லணும் எங்களை வாங்க இது ஆதாயம் இது அரசியல் இது அரசியல் இது ஆதாயம் எது வேணும்னு கேட்டா அவர் தான் தேர்ந்தெடுக்கிறார் இதுல உங்களுக்கு நிறைய கஷ்டம் அடிகுழம் இது சௌகரியம் பணம் கூட கொடுப்போம் கல்யாணம் வைப்போம் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னா இதை தான் எடுக்கிறார் அவர் அதனால் நான் வியக்கிறேன் ஏன் இப்படி சகோதரன் திடீர்னு ஒருத்தர் ஏதோ அரசியல் ஓட்டு ஓட்டு இல்லையா இது ரெண்டாயிரம் வருஷமா நடந்துட்டு இதுல என்ன ஓட்டு தமிழர்கள் ஓட்டு போட்டு ஆரம்பிச்சு ராஜராஜ காலத்துலதான் குடவோலை கொண்டு வந்தது யாரு

அப்படின்னா தான் அதை இது கட்சிக்காரன் கொடுத்தது கட்சிக்கு தம்ப ஒன்று கொடுத்துருக்கான்னு அதை வாங்கி கட்சியில் போட்டாலும் அப்பவும் இதுவா இதுவான்னு கேட்டா அது வேணா அதற்கு இதுல போடுறாரு இது அங்கீகாரமா இதை ஒரு கட்சியை வளர்க்கறதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது ஆரம்பித்த எனக்கும் தெரியும் அப்போ வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சா அங்கீகாரம் பெறுவதே ஆளாங்கிறது வந்து எத்தனை வருஷமா கேட்டு பதவி ஆசைகள் வரும் கோவமே தவிர அதுக்கு கூட சம்மந்தம் கிடையாது ஆனா ஒண்ணு என்ன கேட்டாங்க அரசியல்னா ஒரு எதிரிய முடிவு பண்ணிக்கலாம் அது வந்து அவங்க சொல்றது தற்கால சம்பாத்திய அரசியல் பத்தி சொல்றாங்க எனக்கு வந்து அரசியல் கடமை என் தொழில் சினிமா கோடி கோடியா சம்பாதிப்பேன் அப்புறம் இதெல்லாம் என்ன பண்ண போறேன்னு யோசிச்சா இவங்க சுவிசர் பேங்க்ல வச்சிருக்க சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்களே சுவிட்சர்லாந்துல அந்த பணம் எல்லாம் இவங்க வியாதியஸ்தர்களா படுத்து கிடக்கும் திரும்பி வந்துதான் பத்த வரவே இல்லை அது அவங்க நம்புற சொர்க்கம் இந்த சொர்க்கங்கிற மாயை வந்து நம்ம ஒரு ஒரு நாலு சதுர அடி நிலம் வாங்கணும்னா புரோக்கர்கிட்ட கேட்பேன் எங்கப்பா இருக்கு இங்க இருக்கு ரூட் இருக்கா ட்ரெயின் இருக்கா பக்கத்துல சாக்கடை வழிய பக்கத்துல போய் மிதிச்சு பார்ப்போம் யாருமே பார்க்கல பார்த்துட்டு வந்து ஒரு புரோக்கர் கூட சொல்லல நம்ம கிட்ட இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம் இதுக்கு என்ன போடணும் இந்த சங்கிலி கொடுத்தாரு அதுதான் சொர்க்கத்துக்கான அட்வான்ஸ் படத்துல வரும் இந்த பாட்டால் வரும் இதை உணர்ந்து தான் நான் வந்திருக்கேன் அரசியல் எங்க போனோம் துடிக்க ஒரு தோல் வேணும் என்ன கிண்டல் பண்ணுவாங்க அதனால என்ன கேட்டாங்க முதல் எதிரி தேர்ந்தெடுத்துட்டீங்களான்னு தேர்ந்தெடுத்துட்டேங்க தான் என் முதல் எதிரி இனி உக்காரணும் இல்ல நடக்கணும் முட்டிக்கு வேற வேலை கொடுக்க கூடாது புரியுதுங்களா அது தரையில படுறதுக்காக வச்ச இடம் இல்ல இதுதான் உள்ள தான் தரையில படுறதுக்காக வச்ச இடம் கட்டவரால் ரொம்ப முக்கியம் அது கையில் இருந்தாலும் கால் இருந்தாலும் முக்கியம் வச்சுக்கோங்க கோயம் ஒரு பிறப்பினால் நான் எவருக்கும் தாழ்ந்தவன் அல்லை என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனதில் பதிய வைப்பதுதான் இனாலய சாதனை அதில் ஏறி நின்று கூவி விழிக்கும் அங்க பரக்கட்டும் பாரத மாதாவின் கொடி ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தை பெண்களின் முன்னேற்றத்தை வைத்துத்தான் அளவிட முடியும் அம்பேத்கர் சொல்லி நாங்க என்ன சொன்னோம் மக்கள் நீதி மையத்தில் பெண்களுக்கு ஒரு உரிமை தொகை கொடுக்கணுங்க அப்படின்னு நாங்க சொன்னோம் செய்யல சொன்னோம் ஐடியா எங்க எங்க இருந்தா வந்தது ஆனா அதை செயல்படுத்தினார்கள் செயல்படுத்தினால் என் சகோதரன் அவ்வளவுதான் நான் வேற பார்க்கல எனக்கு கட்சியும் கிடையாதுங்கிறேன் எல்லா கட்சியும் என் கட்சியும் நினைச்சிட்டா அதுதான் இந்தியா நான் போய் அமர்ந்திருக்கும் சபை ராஜ்யசபை ராஜ்யசபா பேர் என்ன தெரியுமா அப்பர் ஹவுஸ் அது இங்கிலீஷ்ல சொன்னா ஹவுஸ் ஆஃப் சொன்னோர் வட்டம் அது ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் நீங்க ஐயோ எந்த புரியுது செலவார காயினா திடீர்னு ஒரு நாளைக்கு இது எல்லாரும் கியூல நிக்க அந்த காயின் இல்ல இது இந்த காயின் வட்டமா தான் இருக்கும் ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா ராஜ்யசபை தெரியும் இன்னொரு பக்கம் பார்த்தா லோக்சபை சபை இதெல்லாம் சொல்லி பார்த்தா எப்படி போட்டாலும் தலதாகும் இந்த தலை இந்த தலாவும் புரியுதா உங்களுக்கு புரியணும் வெளியே இருக்கிறவங்கள அவங்களுக்கு புரியும் அவங்களுக்கு புரிஞ்சா பயம் உங்களுக்கு புரிஞ்ச அதுக்கு தான் உதாரணம் அந்த நம்பிக்கை வந்துருச்சு இன்னும் பலமா வரணும் இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்கு அந்த சகோதரர் ஸ்டாலின் வந்து கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு ஒண்ணு கொடுக்கிறார் இல்லையா அது அடியே நடுக்குது இங்கதான் ஆரம்பிச்சது இப்ப எல்லாரும் பண்றாங்க அது அது எங்க இருந்து வந்ததுங்கிறதுக்கு நான் முதல் வாக்கியம் படிச்சு காட்டிட்டேன் இவர் உருவெடுத்த பிறகுதான் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைப்பதாக நான் நினைக்கிறோம்னா ரொம்ப சுருங்கிடும் நான் நினைக்கிறோம் நான் சிதம்பரம் தொகுதியில சிதம்பரம் தொகுதியில இவருக்காக பிரச்சாரம் போன போது நான் உணர்ந்தேன் யூனிஃபார்ம் போட்டு போலீஸ்காரன் கண்ணில் தண்ணி வருதுங்க எங்களை எங்க ரெண்டு பேர் நானே இவருக்கு மூத்தவர் எங்க ரெண்டு பேரையும் மூத்த ஒரு அம்மா கையை கூப்பிட்டு இவரை பார்க்கறாங்க அவங்க கண்ணியும் கண்ணீர் அந்த கண்ணீரை பார்த்து உணர்ச்சி எல்லாம் படல அந்த உணர்ச்சி வசப்படுறதில்லை உணர்ச்சியை புரிந்து கொண்டேன் அந்த பானை தூக்கி பிடிச்சேன் அதில் பொங்கல் நடத்த வேண்டும் பொங்கல் நடத்த வேண்டும் பகிர்ந்து உண்ண வேண்டும் எல்லா வகையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து போராடுபவன் போராளியில் டெமோக்ராட்டிக் ஃபைட்டர் போர்னா அது அது அசிங்கமா இருக்கு நாங்க திட்டுறதை குறைச்சிக்கிட்டோம் தெரியணும் இல்லைன்னா நீங்க சேர்த்துக்கலாம் நான் எங்க வேணா தோல் கொடுக்க வருவேன்னை சொல்ல மாட்டேன் உங்களுக்கு தெரியணும் ஐயா ஏசியாவின் ஆசியாவின் முதல் சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி மக்கள் மீது மையம் அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டேன் இதை நீங்க பூரா இடது பக்கமும் இழுத்துற முடியாது காட்டுக்குள்ள துப்பாக்கியை கொடுத்து அனுப்ப முடியாது வலது முடியாது நடுவில் இருப்பேன் என் இடதும் வலதும் தோளும் குடிமக்கள் அதுவும் இந்திய நாட்டின் குடிமக்கள் எவராயிருந்தாலும் இருந்தாலும் பல்லக்கில் போவதற்கு தயார் என்றால் இந்த தோல் காத்து நிற்கும் மேல உட்கார என்ன சாதி பண்ணின்னு கேட்கறதுக்கு எனக்கு அருகதையே கிடையாது நான் தோல் தூக்க வந்துட்டேன் இந்த பல்லக்க தூக்க வந்துட்டேன் இந்த பல்லக்கின் பேர் இந்தியா ஒண்ணு சொல்றேன் அதுக்கு நாலு பிடி தான் இருக்குன்னு நம்பிட்டு இருக்காதிங்க இருபத்தி ரெண்டு பிடி இருக்கு ஒவ்வொரு மொழியும் தோல் கொடுக்கும் இதுக்கு சொல்றேன் அதனாலதான் சொன்னேன் இந்த திராவிடம்ங்கிறது என்னங்க எல்லாரும் சேர்ந்தது எல்லாரையும் சேர்த்துக்கிற பெருந்தன்மைக்கு பேர் தான் திராவிடம் அது நாடு தழுவியது போய் பாருங்க அங்க இருந்து சிந்து நதி முதல் வைகன் இது அது பரவி இருக்கிறது அது மேலடி என்றால் அது கீழடி மூணு அடியில் உலகத்தாலுக்கெல்லாம் நாங்கள் ரெண்டு அடியில் அளந்தோம் அது பேர் திருக்குறள் என்ன நிறைய பேசிட்டே இருப்பேன் அவர் பேச நீங்க கேட்கணும் எடுத்தேன் அதுக்கப்புறம் எனக்கு உங்க பேசுவதுதான் உண்மையாக பேசுவதுதான் முக்கியம் உண்மையை பேசணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா பயம் இருக்காது அப்புறம் என்ன நீங்க உண்மை பேசுறீங்க ஜெயிக்கலையே என்ன பண்றீங்க சத்தியமே விஜயத்தை எல்லாம் என்ன ஆச்சியம கேட்டாங்க சரி உன்னுடைய சிறப்பான பொய் என்று எதை சொல்வீர்கள் நம்பிட்டாங்களா அப்படிங்கிறது எப்படி தானே எப்படி உண்மை மாதிரி இருந்த பொய் கூட ஜெயிக்கணும்னா சத்தியத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும் ஊருதா மாதிரி அது சத்தியம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும் உனக்கு அது தெரியல எங்களுக்கு தெரியுது ஆனால்தான் நியாயமா நேர்மையா பேசுறவனுக்கு பொய் சொல்றவன்னு உடனே அடையாளம் தெரியும் அடையாளம் தெரியுதா நான் தெரியுதா போய் பேசலைங்கிறது புரியுதா அதை புரிஞ்சுக்கிட்டா போதும் இந்த போர்படை உலகம் எல்லாம் போய்ட்டு புரிஞ்சுங்க என்ன மாதிரி கோடி பேர் இருக்காங்க உங்களுக்கு தோல் கொடுக்க அவரையும் சேர்த்துங்க நீங்களும் மையத்தில் இருக்கிறதுனால இந்த புயல் எங்க எங்க எங்கெல்லாம் வீசுதுன்னு என்னால பார்க்க முடியுது இங்க காத்த அடிக்காது மாறியதும் காத்த அதான் சொல்றாங்கல்ல மலஹாசன் ஏய் மலத்தை பத்தி என்ன பேசாத எங்க மூதாத தாத்தா காந்தி கிட்ட கேளு மலம்னா என்னன்னு சொல்லுவாரு அழுவார் அன்னைக்கு கல்கட்டாவில் தொள்ளாயிரத்தி எட்டுல நடந்த போது எல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்க போய் செய்ய வேண்டியது செஞ்சுட்டு வந்தாங்க காந்தியார்தான் போய் அதை கிளீன் பண்ணிட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாரு காலை உண்டி அதுக்கப்புறம் என்கிட்ட மலஹாசன் சார் சந்தோஷம் சதாட் நான் தான் அது அந்த தாத்தா அதை அழுவாரு நானும் சேர்ந்து அள்ளுவேன் ஆனால் உனக்கா அள்ள மாட்டேன் எனக்கா அள்ளுவேன் ஏன்னா டெய்லி நீங்களா தான் பண்றீங்க அதனால என்னை நீ கூப்பிடு இல்லைங்க புரிய வைக்கிற நான் என் பிள்ளையிலேயே அடித்தது கிடையாது கேட்டு பாருங்க சொல்லுவாங்க சண்டை போடலாம் கத்தலாம் ஆனால் அடிக்கக்கூடாது அது புரிஞ்ச இன்னொரு சகோதரர் இவருக்கு பிறந்த நாள் சொல்லுவது கடமையா இருந்தது இன்னொரு பெரிய விழா நான் கனவு கண்டு இருந்த விழா அதுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சேலத்தில் நடக்குது ஆனா இதை இப்ப செஞ்சிடணும் இப்ப இது தேவை அங்க நிறைய பேர் பெரியவர்கள் இருக்காங்க இங்க ஆலய இல்லையா இருக்கீங்க இங்கேயும் நிறைய இருக்காங்க இந்த ஒரு மேடெல்லாம் ஆச்சரியமா பார்த்தேன் நான் நான் கலைஞன் இல்லையா வழக்கமா நாங்க மட்டும் ஆடிக்கிட்டு இருப்போம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க நீங்க நான் உக்காந்து பார்த்துட்டு இருந்தேன் அங்க இருந்து அவங்க எல்லாம் ஆடிக்கிட்டாங்க அதனாலதான் கூத்தன் நான் உங்களை கூத்தர்களே என்று வணங்கினேன் ஞானம் நானும் கூத்தன் தான் ஞான கூத்தன் அது என் குரு பேர் ஞான ஞான கூத்தன் ஒரு கவிஞர் இருந்தார் என் மனதில் இன்னும் இருக்கிறார் அந்த ஞான கூத்தனின் குரலாக கேட்டுக் கொள்ளுங்கள் என்ன சொல்றது கட்டிபிடிச்சாச்சு அவருக்கு நம்பிக்கை கொடுத்தாச்சு படை பின்னாடி இருக்கு படை இங்க இருக்கு இந்திய மணி திருநாடு வணக்கம்